ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொரியாவில் ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு அருமையான இடம்னா கண்டிப்பாக இந்த இடம் தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்காதீங்க, நீங்களே பாருங்கள் தண்ணி எவ்வளோ அருமையாக போயிட்டுருக்குன்ட்டு. தண்ணி கூட அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது. இது எல்லாமே மழை தண்ணி தான். மழை காலத்தில் வந்து தண்ணி எங்கேயும் தேங்கி நின்று வேஸ்ட்டாக போகாமல் இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணி விட்டு இங்கே தண்ணி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த பிரிட்ஜுக்கு அடியில் அதுவும் மதியம் டைமில் மெயினாக சாட்டர்டே சண்டேல பார்த்தா எல்லாம் ஃபேமிலியாக வந்து கூட்டமாக ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க. இந்த குட்டி ஆற்றுக்கு அந்த சைடு இந்த சைடு வந்து வாக்கிங் போகிற மாதிரி இடம் ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைண்டு எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருந்தாலுமே இங்கே வந்து ஒரு கொஞ்ச நேரம் வாக்கிங் போனால் மைண்டு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி தண்ணி போகிற நிறைய இடங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இங்கே சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தான் வாக்கிங் பண்ணவே வருவாங்க. டுவெல் ஓ கிளாக் பார்த்தா கூட ஒரு சிலர் வந்து வாக்கிங் போயிட்டே இருப்பாங்க கண்டிப்பாக.